ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள் அதாவது பயங்கள் உருவாகும் பொழுது உங்க சுவாசம் இயற்கையாகவே என்ன மந்திரத்தை ஜெபிக்கிறதுன்றது ஆழ்ந்து பாருங்க நீங்க கேக்கலாம் என்ன சாமி சொல்லிட்டு பயம் வரும்போது எங்க இருக்கன்னு எனக்கே தெரியாது பதறி அடிச்சிட்டு காணாம போயிடுறேன் ஓ என்ன பண்றேன்னு எனக்கே தெரியாது அந்த நேரத்துல உட்கார்ந்து சுவாசம் பண்ணு பிராணாயமம் பண்ணு அஜபாஜபம் பண்ணு ஆரம்பிக்கு ஆரம்பியுங்கள் சிறு சிறு பயங்கள் வரும்பொழுது இதை செய்ய துவங்குங்கள் ஆரம்பித்தீர்களானால் ஓரிரு முறை அனுபவப்பட்டுட்டீங்கனாலே போதும் ஆஹா இவ்வளவு நாள் உற்சாகத்தை தாண்டா பயம் தப்பா பிராண்ட் பண்ணி வச்சு நான் விளையாடிட்டு இருந்திருக்கேன் அப்படின்ற புரிதல் உங்களுக்குள் மலர்ந்தால் போதும் அந்த ஸ்ரத்தை புரி வந்து விட்டால் போதும் அதுக்கப்புறம் எதை வேணா ஹேண்டில் பண்ணிடுவீங்கயா நம்ம உபனிஷத்துல ஒரு அருமையான ஒரு கதை கடோபனிஷத் படிச்சிருந்தீங்கன்னா புரியும் படிக்கலன்னா தயவு செஞ்சு கொஞ்சம் டைம் எடுத்து நீங்கள் புக்கெல்லாம் வாங்குறதுக்கு டைம் இல்லைனாலும் கவலைப்படாதீங்க ஏழில் போய் படிங்க ஆஸ் நித்யானந்தாவில் உபனிஷத் மாடல் இருக்கு சும்மா அஞ்சே நிமிஷத்தில் நீங்கள் சொல்லுங்க ஏஐ அப்பா எனக்கு ரொம்பலாம் டைம் இல்லை இந்த சாமியார் சொல்லிட்டாரு சரி போனா போது பத்தே பத்து லைனில் கடோபநிஷத் பற்றி சொல்லு அப்படின்னு கேளுங்க இந்த கதையை அழகாக சொல்லிட்டோம் இல்லை எனக்கு பத்து நிமிஷம் அளவுக்கு இல்லை பத்து லைனில் சொல்லுன்னு கேட்டாங்கன்னு சொல்லிட்டோம் நச்சிக்கையை தன்ன ஒரு குழந்தை யமனை காணச் செல்கிறது அந்த குழந்தை ஸ்ரத்தாவி வேச்ச உபனிஷத்தை தான் சொல்லுது ஸ்ரத்தையினால பொசஸ் பண்ணப்பட்டதனால் அது மாதிரி அவன் ஸ்ரத்தையாலே பொசஸ் பண்ணப்பட்டிருந்தான் ஸ்ரத்தையினால் இருந் பொசஸ் பண்ணப்பட்டதுனால பரமசாந்தத்திலே அவன் நிலை பெற்றிருந்ததுனால யமனை பார்க்கும் பொழுது கூட அவனுக்கு பயமோ அவனுடைய இன்டர்பிரேஷன் யமனை வந்து பயம் அப்படின்னு காக்னைஸ் பண்ணாம உற்சாகம்னு காக்னைஸ் பண்ணதுனால யமனை கூட அவன் யமனாக பார்த்தான் பிரபஞ்சத்தின் யமத்தை நடத்துகின்றவர் அவரிடமிருந்து நம்மால் என்ன கற்றுக்கொள்ள முடியும் என்று கற்றுக்கொள்ள துவங்கினான் யமன் பரம ஞானத்தை பரம அனுபூதியை அந்த குழந்தைக்கு அளிக்கின்றான் அது ஒரு அழகான தத்துவம் மரண பயத்தை கூட ஸ்ரத்தையோடு பரமசாந்த நிலையிலிருந்து அணுகினீர்களானால் மரணம் வந்து மரணமில்லா பெருநிலையை அழித்து விட்டு சென்று விடும் மரணம் மரணமில்லா பெருநிலைக்கான துவாரம் ஒரே ஒரு சின்ன மாற்றம் தான் உங்களுடைய காக்னடிவ் இன்டர்பிரேஷன் மாறணும் அவ்வளவுதான் இப்போ வாழ்க்கையில் இருக்கிற சின்ன சின்ன பயங்கள்ல இருந்து ஆரம்பிங்க ஆரம்பிச்சிங்கன்னா மெதுமெதுவா மரண பயம் வரைக்கும் அத்துணையுமே நம்மால ரொம்ப அழகா காக்னெட்டிவ் மிஸ்இன்டர்பிரிட்டேஷனான பயம்ன்ற இன்டர்பிர்டேஷன் கொடுக்காம விட முடியும் பயத்தால் உங்களை பயமுறுத்த முடியவில்லை என்றால் யாவானாலும் உங்களை ஏதும் செய்ய முடியாது என்னை அழிக்க நினைக்கின்ற என்னை எதிரியாக நினைக்கின்ற என் எதிரிகளுக்கெல்லாம் இருக்கின்ற ஒரே பிரச்சனை என்னன்னா என்னை பயமுறுத்த முடியலையே தான் ஆக்சுவலா நான் ஒரு பயந்த மாதிரி நடிச்சேன்னா கூட போதும் அவங்களுக்கு ஒரு திருப்தி வந்துடும் பயத்தை எனக்கு காட்ட முடியலையேன்ற அந்த கடுங்கோபம் தான் அவர்களுடைய தாக்குதலை அதிகமாக்கிட்டே போறாங்க அது எப்படி ஒருத்தன் பயம் இல்லாம இருக்க முடியும் நானா எங்க குள்ள நான் ஒரு கோயில் பரதேசி என்னையெல்லாம் எங்கடா போங்கடா போங்கடா பயமுறுத்தப்படியும் உட்காந்துட்டு இருக்கேன் கோயில் பண்டாரம் அண்ணாமலையார் கோயில் தயிர் ஒரு புளியோதர அவர் பிரசாதத்தை தின்னு வளர்ந்த கோயில் பண்டாரண்டா எங்க மசில் மெமரியிலலாம் பயோ மெமரியிலயோ காகனடி பயம்லாம் வராதுரா பொங்கப்பா பொங்கப்பா அடுத்த வீடு பாருங்கப்பா வேற யாராவது இருந்தா போய் அவங்கள போய் பாருங்கப்பா பயமுறுத்துறதுக்கு வேற யாராவது போய் பாருங்கப்பா மத்தவங்களை பயமுறுத்தி பயமுறுத்தி வாழறவங்களுக்கு அது ஒரு அடிக்ஷன் மாறிங்கயா யார் நம்மள பார்த்தாலும் பயப்படணும் இல்லைன்னா அது எப்படி நீ பயப்படாம இருக்கலாம் போயா போயா நான் கோயில் பண்டாரனா நான் கோயில் பரதேசியா என்னையெல்லாம் பயமுறுத்த முடியாதுயா ங்கள் ஜஸ்ட் உங்களுக்குள்ள பயங்கள் பொங்கும் பொழுது பிசியலாஜிக்கலாக உடம்புக்குள்ளே என்ன நடக்குதுன்னு பார்த்து உங்கள் காக்னிஷன் அதை பயம்னு பிராண்ட் பண்ணாமல் அப்படியே பார்த்து அந்த நேரத்தில் உங்களுடைய சுவாசம் இயற்கையாக என்ன மந்திர என்ன சப்தத்தை என்ன பீஜத்தை என்ன செலவலை கிரியேட் பண்ணுதுன்னு பாருங்கள் என்ன பீஜத்தை உருவாக்குகிறதுன்னு பாருங்கள் நான் சொல்லி கொடுக்க கூட விரும்பல சில பேருக்கு சுவாசம் உள்ள இழுக்கும் போது சார்னு போவோம் ஆம்னு வரும் நீங்க கண்டுபிடிங்க அதுதான் அஜபாஜபம் இந்த அஜபாஜபத்துல மட்டும் இருங்கய்யா எந்த பயமும் உங்களுக்குள்ள ஒண்ணும் பண்ண முடியாது பயம் ரெக்காகனேஷனே இருக்காதுங்கய்யா அப்ப என்ன ஆகுனா ரியாலிட்டிக்கு என்ன இப்ப பாம்பு வந்தா என்ன பண்ணி கரெக்டாக ஒதுங்குவீங்க ஆனா வாழ்க்கை முழுக்க பாம்பையே நினைச்சு நடுங்கிட்டு இருக்க மாட்டீங்க நிஜத்திலே எதை செய்ய வேண்டுமோ அதை ரொம்ப அழகாக ஸ்மூத்தாக பதட்டமெல்லாம் இல்லாமல் மெதுவாக சரியாக பண்ணுவீங்க ஆனால் எந்த காலகட்டத்திலையும் உங்களை பயம் டேக் ஓவர் பண்ணிட முடியாது உங்களை தன்னிலை பிழற வைக்க முடியாது தன்னிலை தாழாமையும் கால் உயிர் வாழாமையும் மானம் எனப்படும் வள்ளுவர் சொல்றாரு பாருங்க அதுக்கு உண்மையான பொருள் இதான் த புரிஞ்சுக்கோங்க தன்னிலை பிழறாமை பிழன்ற கால் நீங்க ஆக்சுவலா வாழல பிழன்ற உடனே நீங்க வாழல வேற யாரோ தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க உங்க மூலமா நீங்க என்ன பண்றீங்க உங்களுக்கே தெரியாம பண்ணிட்டு இருக்கீங்க தன்னிலை பிழன்றால் எப்போ உங்களுடைய பிரெயின்ல மெக்டலா ஹைஜாக் நடந்து உங்களுடைய ப்ரீ ஃப்ரண்டல் கார்டெக்ஸ் ஷட் ஆயிடுதோ ஆஃப் ஆயிடுதோ அப்பவே நீங்க தன்னிலை பிழன்றுறீங்க அப்ப ஆக்சுவலா அப்ப நீங்க என்ன ஆக்சன் எடுக்கிறீங்களோ அது எல்லாமே உயிர் வாழாமை தான் நீங்க ஆக்சன் எடுக்கல அமேக் ஹைஜாக் நடக்காம உங்கள் வாழ்க்கையை வாழ்ந்தீங்கன்னாலே சரியான முடிவுகளை பொறுமையாக எடுத்துக்கிட்டே போயிட்டு இருப்பீங்க இப்போ அவங்க என்னுடைய எதிரிகள் மேலே நடத்தின இருந்து நான் இன்னும் என்னை காப்பாற்றிக்காம இல்லை காப்பாற்றிட்டேன் கரெக்டாக சரியான முடிவு எடுத்தேன் ஒரு வினாடி கூட பயத்தால் ஆட்கொள்ளப்படவில்லை அதனால தான் சரியான முடிவுகளை பொறுமையாக பரமசாந்தத்திலிருந்து எடுக்க முடியுது பரமசாந்தத்திலிருந்து இயங்க துவங்குங்கள் பரமசாந்தத்தில் இருக்க துவங்குங்கள் நீங்க நினைக்கிறதை விட கற்பனை பண்ணுவதை விட கோடி மடங்கு சாதிப்பீர்கள் கோடி மடங்கு சாதிப்பீர்கள் சூழ்நிலை நபர்கள் சமூகம் இந்த எல்லாவற்றை பற்றியும் ஆழமான தெளிந்த சுத்த புத்தியினால் அறிந்து கொள்ளப்படுகின்ற இந்த சர்வஞம் பேரறிவு உங்களுக்குள்ள ஒளிர்ந்துகிட்டே இருக்குமியா மீண்டும் ஒரு முறை கதவை திற காற்று வரட்டும் பகவான் ஸ்ரீ நித்யானந்த பரமசிவம் அருளும் சிறப்பு நீரலை சத்சங்கம்